பெரியார் வந்தாருடா. வந்துட்டு என்னென்னடா அது உங்களுக்கு மட்டும் படிப்பு, மற்றவங்களுக்கெல்லாம் ஏன்டா படிப்பு இல்லை, எல்லோரும் ஒரே பிறப்பு தான்டா, பிறப்பால் எல்லோரும் மனிதர்கள் தான்டா, அப்படியா இப்படியான்னு பயங்கரமான புரட்சி சீர்திருத்தமெல்லாம் பண்ணார். பெண்களை ஒடுக்கிறது, ஜாதின்னு சொல்லிட்டு கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு பிரித்து வச்சு கொடுமைப்படுத்துறது, தீண்டாமை அது இதுன்னு இது எல்லாத்தையும் ஒழிக்கணும்னு பயங்கரமாக பாடுபட்டார்ரா. அவர் சாகிற வரைக்கும் பாடுபட்டார்ரா. அதனால் இன்றைக்கி தமிழ்நாடு பயங்கரமாக கல்வியில் சிறந்து விளங்குது, தீண்டாமை ஒழிஞ்சிருச்சு. என்னடா கோயிலுக்குள்ளே மட்டும்தான் இன்னும் பிரச்சனை இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழில் அர்ச்சனை பண்ணுறது, மற்ற எல்லோரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்கிறது, இது எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டு பயங்கரமான ஒரு பாலிடிக்ஸ் போயிட்டுருக்குடா. அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. நீ என்ன பண்ணுற, உன்னோட பிள்ளைங்க பசங்க இருந்துச்சுன்னா, பேரன் பேத்திங்க இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் போய் படிக்க வைடா. நல்லா படித்து பெரிய ஆளாகுங்கடா, நல்லா இங்கிலீஷ் பேசுங்கடா, நல்லா பெரிய பெரிய பதவியில் போய் உட்காருங்கடா. என்ன அப்போ தான் வந்துட்டு அதுதான் கல்வி தான் முக்கியம் அப்படின்னு பெரியார் கொண்டு வந்தார். கல்வி இல்லைங்கிறதுனால தானே எங்களை வந்து பாதத்தில் பிறந்தவன்னு சொல்கிற, சூத்திரர்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போராடினார். அவரை பிடிக்கலடா, அதனால தான்டா உங்களுக்கு அவர் பிடிக்கல, புரியுதா? இப்போ என்ன பண்ணுறது, நாம்பளே போய் பேசினா அது நல்லா இருக்காதுன்ட்டு நம்மள ஒருத்தனையே விட்டு பேச வைக்கிறாங்க. அவனும் வந்து காசு வாங்கிட்டு பேசிட்டு திரியிறான்டா, என்னடா பண்ணுறது?